Bigg Boss நிகழ்ச்சியால் ரொம்ப பாதிக்கப்பட்டது யாருன்னு கேட்டால் ஜூலின்னு உடனே சொல்லிடலாம். அந்த அளவுக்கு பேர் கெட்டு போய் வெளியே வந்தாங்க. ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது சேர்த்த மொத்த பேரையும் 40 நாளில் தொலைச்சிட்டாங்க. இது அவங்கள மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தாரையும் ரொம்பவே பாதிச்சதுன்னு சொல்லலாம். அவரோட அப்பாவும் தம்பியும் கூட தங்களோட வருத்தத்தை தெரிவிச்சிருந்தாங்க. மக்களுக்கு ஜூலி மேலே இருந்த கோபத்தை புரிஞ்சுக்கிட்ட கமல்ஹாசன் கூட ஜூலி வெளியே வரும்போது என்னோட தங்கையை வெளியே அனுப்புகிறேன், இந்த 40 நாளை வச்சு அவங்களோட குணத்தை முடிவு பண்ணக்கூடாதுன்னு கேட்டுக்கிட்டாரு. வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஜூலி முகத்தை மறைச்சிக்கிட்டு பரணி காலில் விழுற மாதிரி வீடியோக்கள் வந்துச்சு. மேலும் ஜூலியோட தம்பியும் அக்கா ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்காங்க, 2 மாதம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வேலைக்கு போக போறாங்கன்னு சொன்னாரு. இந்த நிலையில் ஜூலி தன்னோட வீட்டு பகுதியில் சிறுவர்கள் 2 பேருடன் இருக்கிற மாதிரி போட்டோக்கள் வந்திருக்கு. அதில் ரொம்பவே சந்தோஷமா போஸ்ட் கொடுத்துருக்காங்க ஜூலி. இதை பார்க்கும்போது அவங்க மெல்ல மெல்ல bigg boss நினைவுகளிலிருந்து வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் தோணுது. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.